விருச்சிக ராசிக்காரங்களா நீங்க? அப்போ உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பதிவு இது. உங்க வாழ்க்கை ரொம்ப தீவிரமான, உணர்ச்சிபூர்வமான ஒரு பயணம்னு உங்களுக்கே தெரியும். வாங்க, அந்த தனித்துவமான பாதையோட ரகசியங்களை நாம சேர்ந்து அலசி ஆராயலாம்.
வாங்க, நேரா விஷயத்துக்குள்ள போலாம். விருச்சிக ராசிக்காரங்களா இருக்கிறதுல இருக்கிற ஒரு முக்கியமான அனுபவத்தை பத்தி முதல்ல பார்க்கலாம். அதுதான் அந்த தீராத முரண்பாடு. இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி தோணிருக்கா? நேத்து ரொம்ப சந்தோஷமா உலகமே நம்ம கையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா இன்னைக்கு காரணமே இல்லாம பயங்கர சோகமா உலகமே தலைகீழா போன மாதிரி ஒரு உணர்வு இருக்கும்.
இது வெறும் மூட் ஸ்விங்ஸ் கிடையாது. இது விருச்சிக ராசியோட ஒரு உள்ளார்ந்த குணம்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தா சந்தோஷத்தோட உச்சத்துல இருப்பாங்க. இன்னொரு பக்கம் யாருக்கும் தெரியாம தனியா கதவை சாத்திக்கிட்டு அழுகிற அளவுக்கு துயரத்தோட ஆழத்துல இருப்பாங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில பல திசையிலிருந்தும் அடி வாங்குற மாதிரி உணர்வாங்க. குறிப்பா காதல், ரொம்ப நெருக்கமான நட்பு, குடும்பம், பணம்னு அவங்க முழு மனசோட முதலீடு செய்யற எல்லா விஷயத்திலையும் கடுமையான சவால்களை சந்திப்பாங்க.
சரி, ஏன் விருச்சிக ராசிக்கு மட்டும் இவ்ளோ கஷ்டம்? இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஜோதிட காரணம் இருக்கு. சொல்லப்போனா இது நட்சத்திரங்கள்லே எழுதப்பட்ட ஒரு விதி.
இப்போ இந்த அட்டவணைய கொஞ்சம் நல்லா பாருங்க. விருச்சிகம் ஒரு ஸ்திர ராசி. ஆனா அதோட தத்துவம் நீர். அதாவது ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணிய ஒரு இடத்துல கட்டி போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மன அழுத்தம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். கூடவே மனோகாரகனான சந்திரன் இந்த ராசியில நீசமாகிங்கிறாரு. இதனாலதான் மனசுல எப்பவுமே ஒரு குழப்பம், ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பு. இன்னொரு பக்கம் ஞானக்காரகன் கேது இங்கே உச்சம் அடைகிறாரு. இது என்ன பண்ணும்னா பெரிய ஞானத்தை கொடுக்கும். ஆனா அது சும்மா வராது. வாழ்க்கையில அடிபட்டு வலி மூலமா தான் அந்த ஞானம் கிடைக்கும். இதெல்லாம் சேர்ந்துதான் விருச்சிக ராசிக்கு ஒரு விதமான நிரந்தரமான அழுத்தத்தை கொடுக்குது.
இந்த சக்தி வாய்ந்த கிரக அமைப்புகளோட விளைவு என்ன தெரியுமா? நாள்பட்ட மன அழுத்தம். அது உடம்புலயும் அதோட பாதிப்பை காட்டும். சிலருக்கு முடி கொட்டும், சிலருக்கு தோல் பிரச்சனைகள் வரும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த அண்ட அமைப்பு தான்.
சரி, இவ்ளோ பெரிய பிரபஞ்ச சக்திகள் நமக்கு எதிரா இருக்கும்போது ஒரு விருச்சிக ராசிக்காரர் தன்னோட சொந்த முயற்சியில மட்டும் ஜெயிக்க நினைச்சா என்ன ஆகும்?
இந்த உருவகத்தை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க ரொம்ப கடினமா உழைக்கிறீங்க, வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும்னு ஒரு ஏணியை கண்டுபிடிக்கிறீங்க. ஆனா நீங்க அந்த ஏணியில ஏற ஆரம்பிக்கும் போது கரெக்டா யாரோ ஒருத்தர் வந்து அந்த ஏணியையே தட்டி விட்டுடுறாங்க. இதுதான் விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம். முன்னேற்றம் கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத மாதிரி தோணும்.
அதனால ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனுஷங்களோட உதவி உங்களுக்கு முழுசா கிடைக்காது. உங்களை உண்மையாவே தூக்கிவிட ஒரு தெய்வீக சக்தியால மட்டும்தான் முடியும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? கவலைப்படாதீங்க, இதுக்கான ஒரு தெளிவான செயல்படுத்தக்கூடிய வழிய பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த தீர்வு எப்படி தெரிய வந்ததுன்னா, ஒரு அறிகுறி மூலமா. வைகுந்தம் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. இது ஒரு சாதாரண விஷயமா பார்க்கல, இது ஒரு தெய்வீக அடையாளம். அதாவது விருச்சிக ராசிக்காரங்க கடைசியில மோட்சத்தை, அதாவது வைகுந்தத்தை அடைய வேண்டியவர்கள்னு இது காட்டுது.
அப்படின்னா அந்த மாற்றத்துக்கான பாதை என்ன? இதோ இந்த நாலு படிகளை கவனமா கேளுங்க. முதல்ல உங்களுடைய ஜென்ம திதியை கண்டுபிடிங்க. ரெண்டாவது, அந்த திதிக்கு முன்னாடியும் பின்னாடியும் திதி அன்னைக்கும் சேர்த்து மூணு நாள் அசைவம் சாப்பிடாம விரதம் இருங்க. மூணாவது, உங்க திதி வர்ற அன்னைக்கு ஸ்ரீரங்கம் அல்லது திருப்பதிக்கு போங்க. கடைசியா ரொம்ப முக்கியமா, கோவில்ல முதல்ல தாயார தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பெருமாளை தரிசனம் பண்ணுங்க.
இது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்களையும் நீங்க பின்பற்றலாம். மனசு ரொம்ப பாரமா இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காதீங்க, வெளியே கிளம்புங்க. ஒரு மலைக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, இல்லைன்னா ஒரு மால்க்கு கூட போங்க. உங்க மனசை மாத்துங்க. அப்புறம் வந்தவாசி பக்கத்துல இருக்கிற தென்னாங்கூர் கோவிலுக்கு போறது ரொம்ப விசேஷம். கடைசியா ரொம்ப முக்கியமா, மனுஷங்களை நம்பாதீங்க. உங்களுக்கான இரட்சிப்பு கடவுள்கிட்ட இருந்து தான் வரும். நீங்க கடவுளோட நேரடி குழந்தை.
கடைசியா இந்த எல்லா அனுபவத்தையும் நாம வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்ப்போம். எதுக்காக விருச்சிக ராசிக்கு மட்டும் இவ்ளோ கடினமான ஒரு பாதை?
இந்த வார்த்தைகளை நல்லா கேளுங்க. நீங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டியா பிறந்தவங்க. அந்த வழிய உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் கடவுள் முதல்ல உங்களை சோதிக்கிறாரு. பாத்தீங்களா, உங்க கஷ்டம் ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு பயிற்சி.
இந்த முழு பயணத்தோட நோக்கம் என்னன்னா ஞானம் அடையறது தான். இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற அறிவில்ல, வாழ்க்கையில அடிபட்டு வலிகளை அனுபவிச்சு அதிலிருந்து கத்துக்கிற ஒரு ஆழமான மெய்யறிவு. இந்த ஞானத்தை வச்சுதான் நீங்க மத்தவங்களுக்கு வழிகாட்ட போறீங்க.
அப்போ நீங்களே சொல்லுங்க, உங்களுடைய இந்த போராட்டம் ஒரு சாபமா, இல்ல அதுதான் உங்க வாழ்க்கையோட நோக்கமா, உங்களுடைய அழைப்பா? யோசிச்சு பாருங்க.